லைவ் அப்டேட்டு லைவில் சௌந்தர்யா சாச்சனா வந்து வச்சு செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாச்சனா அப்படிங்கிற அந்த பேய் குழந்தை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அது வந்து கை வந்து கழுவாதான், நல்லா வந்து மூக்கு முட்டை திங்கிது, அதை நக்கி நக்கி திங்கிது. தின்னுபுட்டு கை வந்து அது போய் கழுவாதான். சௌந்தர்யா தான் வந்து அது தட்டை எடுத்து அது கையை நீட்டி அதுக்கு வந்து கழுவி ஒண்ணுமா. இந்த ஃபோட்டோ பாருங்கள். அது வந்து சாச்சனா ஃபஸ்ட்டு போய் கை கழுவுறேன்னு சொல்லிச்சு. ஆனால் இந்த மஞ்சரி அப்படிங்கிற படைத்தளபதிங்கிற பேரில் உட்காந்துட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து போயெல்லாம் கழுவக்கூடாது, அந்த வர சொல்லுங்கள் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி பாவம் சௌந்தர்யா வந்து ஓடி வந்து ஐயோ எனக்கு பார்க்கும்போது காண்டுகளாது, இந்த குட்டி சாத்தா வந்து அப்படியே அந்த தட்டிலே வந்து கை கழுவுங்க அப்படின்னு சொல்லி தட்டிலே வந்து கை கழுவுது. அது தட்டில் கை கழுவும்போது சிரிப்பாக பார்க்கணும், ஓ நம்மளுக்கெல்லாம் காண்டுகளாகுது. சரி அதோட முடிப்பான்னு பார்த்தா கை துடைக்கிறதுக்கு சௌந்தர்யாவோட முந்தாமனையில் தான் வந்து கை துடைக்குது. செம்ம காண்டுகளாகுது அந்த ஒரு விஷயம் காண்டாது. குட்டி சாத்தா வந்து ராணி ஆகிட்டு ராணிக்கு வந்து பணிப்பெண்ணா சௌந்தர்யா வச்சது Bigg Boss வந்து திட்டம் போட்டு தான் வந்து இந்த வேலையை வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ஒரு காலையில் வந்து சாச்சனாக்கு ஒரு கவிதை வந்து எழுதினால அந்த கவிதையை வந்து ஜாக்லினும் சௌந்தர்யா போய் வந்து மஞ்சரிட்ட வந்து சொல்கிறாங்க. அது வந்து செம கலாயாக இருந்துச்சு. அதான் அவங்க வந்து சொன்னாங்களா, எங்கள் மகாராணி வெற்றி செல்வி, அவள் ஓடுவதில் வேகம், சாப்பிடுவதில் விவேகம் அப்படின்னு சொல்லி அவள் மக்கள் விரும்புவது அவளிடம் அக்கறை, ஆனால் அவளுக்கு பிடித்தது சர்க்கரை, எங்கள் இளம் சிங்கம் சாச்சமாதேவின்னு சொன்னாங்களே, அதை போய் மஞ்சரிட்ட வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அது சொல்லுது, இது வந்து தப்பாக இல்லை, ஆனால் சுவாரஸ்யம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஒன்றும் எங்கள் ராணியை ஒன்றும் கலாய்க்க கலாய்க்க இல்லையா அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்லி கேட்குது. கலாய்க்கிறது தான். அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, இது என்ன உண்மையான ராணியா, இது என்ன உண்மையான ராணியா, சாச்சனா என்ன உண்மையான ராணியா அப்படின்னு சொல்லி கேட்டதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நெட்டில் பூரா பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட இந்த ஒரு ஸ்பீச் தான் வேறு லெவலில் இருக்குல்ல. எங்கள் மகாராணி வெற்றி செல்வி, அவள் ஓடுவதில் வேகம், சாப்பிடுவதில் வேகம், மக்கள் வந்து அவள்கிட்ட எதிர்பார்ப்பது அக்கறை, ஆனால் அவளுக்கு பிடித்தது சர்க்கரை, எங்கள் இளம் சிங்கம் சாச்சமா தேவி ஒளியே. ஐயோ ஐயோ செம ஃபன்னாக இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நைட்டு ஆனால் ஏதோ ஒரு சண்டை வருங்க, பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.